Hi students, welcome to Future Vision Study Center. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வரக்கூடிய P G T R B Tamil மேஜருக்காக ஒரு ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம பயிற்சி மையத்துல வந்து ஆரம்பிக்கிறோம். இந்த ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச்ல வந்து மொத்தம் பதிமூணாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தஞ்சு கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் இருக்கிற மாதிரி வீட்ல உங்களுடைய ஃப்ரீ டைம்ல இந்த டெஸ்ட் எழுதிக்கிற மாதிரி வந்து ஒரு டைம் டேபிள் வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். செம்ம சூப்பரா இருக்கும் இந்த டைம் டேபிள். இந்த டைம் டேபிளுக்கு வந்து நீங்க எனக்கு ஜஸ்ட் வாட்ஸ்அப்ல வந்து பிஜி தமிழ் டைம் டேபிள் அப்படின்னு ஒரு மெசேஜ் பண்ணாவே நான் பிடிஎஃப்ல சென்ட் பண்றேன். அதை நீங்க பாருங்க. அந்த டைம் டேபிள் எப்படி இருக்கும், இந்த டெஸ்ட் எப்படி எஃபெக்டிவா இருக்கும்ன்றதை நான் அந்த வீடியோல உங்களுக்கு சொல்றேன். ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு வீடியோ இது. ஏன்னா பிஜி தமிழ் அப்படிங்கிறது வந்து பாக்குறதுக்கு அந்த அந்த சப்ஜெக்ட்ஸ் எப்படி இருக்குன்னா பாக்குறதுக்கு ரொம்ப எளிமையா இருக்கும். யூஜி தமிழ் இப்ப வந்த கொஸ்டின்ஸ் பேப்பர் அதுக்கு ஒரு உதாரணம். பாக்குறதுக்கு எளிமையா இருக்கும், ஆனா நல்ல டீப் நாலேஜ் இருந்தா தான் தமிழ்ல வந்து பாஸ் பண்ண முடியும். சோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து இந்த தமிழ் மேஜர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதை நீங்க பிராக்டிஸ் பண்ணாவே போதும், ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பாஸ் பண்ண முடியும். ரைட். இந்த பதிமூணாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தஞ்சு டெஸ்ட் நாங்க எப்படி டிசைன் பண்ணிருக்கிறோம்னா, major Tamil, psychology, G K, Tamil eligibility, இந்த நாலு அடிப்படையில வந்து இந்த டெஸ்ட் கொடுத்திருக்கோம். சோ இது எல்லாமே இப்ப தேவை. மேஜர் மட்டும் பத்தாது, சைக்காலஜியுடைய சப்போர்ட் இருந்தா தான் வின் பண்ண முடியும். அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி நாலேஜ் இருந்தா தான் பாஸ் பண்ண முடியும். மேக்சிமம் தமிழ் ஸ்டூடெண்ட் அதை பாஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஜிகே, அதுல இருந்து ஒரு ரெண்டு மார்க் வந்தாலும் நமக்கு சப்போர்ட்டிவா இருக்கிற மாதிரி தான் இந்த ஷெடியூல் பிக்ஸ் பண்ணியிருக்கோம். ரைட். இப்போ இந்த டெஸ்ட் பேட்சுக்கு வந்து நாங்க என்ன அடிப்படையில கொடுத்துருக்கோம்னா, நம்முடைய சிலபஸ்ல இருக்கிற டாபிக் வைஸா இது இருக்கும். ஒவ்வொரு யூனிட்லயுமே டாபிக் டாபிக்கா வந்து நாம பிரிச்சு அந்த டாபிக் வைஸா கொஸ்டின் செட் பண்ணிருக்கோம். இப்போ ஒரு யூனிட் நம்பர் ஒன், இப்ப மொழி வரலாறு அப்படின்னா அந்த மொழி வரலாறுல மொத்தம் ஒரு இப்ப பத்து டாபிக் இருக்குன்னா பத்து டாபிக்குமே தனித்தனியா உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த பத்து டாபிக் முடிச்சதுக்கு அப்புறம் முதல் ஐந்து டாபிக் சேர்ந்தது ஒரு டெஸ்ட். அடுத்தது ஆறாவது டாபிக்ல இருந்து பத்தாவது டாபிக் வரைக்கும் சேர்ந்தது ஒரு டெஸ்ட். பிப்டி பிப்டியா ஒரு சிலபஸை ரெண்டா பிரிச்சிடுறோம். முதல்ல டாபிக் டாபிக்கா பிரிச்சிடுறோம், அதுக்கப்புறம் பிப்டி பிப்டியா பிரிச்சிடுறோம், அதுக்கப்புறம் ஃபுல் டெஸ்ட் அந்த யூனிட்டை முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் ஃபுல்லா கவர் ஆகுற மாதிரி ஒரு ஃபுல் டெஸ்ட். இந்த மாதிரி பதினோரு யூனிட்டுக்குமே நம்ம டெஸ்ட் கொடுக்குறோம். தமிழ்ல வந்து பதினோரு யூனிட். அப்போ அந்த பதினோரு யூனிட்டுக்கும் இந்த மாதிரி கொடுக்குறோம். இது இல்லாம ஒரு ரிவிஷன் டெஸ்ட் எக்ஸ்ட்ராவா எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா, முதல் மூன்று யூனிட் வச்சு ஒரு ரிவிஷன் டெஸ்ட். ஏன்னா இப்போ முதல்ல ஒரு யூனிட் ஸ்டார்ட் பண்றோம், இதை படிச்சுட்டே இருக்கிறோம், அப்புறம் அதை வந்து டாபிக் வைஸா எடுக்கிறோம், அப்புறம் பிப்டி பர்சன்ட் எழுதுறோம். இதே மாதிரி பத்து யூனிட் போகும்பொழுது இந்த பத்தாவது யூனிட் வரும்பொழுது முதல் யூனிட்ல மறந்து போயிடும்.
அப்ப என்ன பண்றோம் அப்படின்னா அதெல்லாம் ரீகால் ஆகுறதுக்காக தேர்ட்டி பர்சன்ட் ஆஃப் சிலபஸ் முதல் மூன்று யூனிட் சேர்ந்து ஒரு டெஸ்ட், அதுக்கப்புறம் அடுத்த மூன்று யூனிட் சேர்ந்து ஒரு டெஸ்ட் ரிவிஷன், அடுத்த ரிவிஷன் அடுத்த ஒரு மூன்று யூனிட் சேர்ந்து, இந்த மாதிரி உங்களுக்கு revision test thirty percent of சிலபஸை பிரிச்சு வைக்கிற மாதிரி ஒரு ரிவிஷன் தரோம். இது இல்லாம இன்னொரு எக்ஸ்ட்ரா ரிவிஷன் இருக்கு. முதல் ஐந்து யூனிட் சேர்ந்தது ஒரு டெஸ்ட், அடுத்த ஐந்து யூனிட் சேர்ந்தது ஒரு டெஸ்ட், அந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஃபுல் மாடல் டெஸ்ட், அஞ்சு ஃபுல் மாடல் டெஸ்ட் கொடுக்குறோம். இது இல்லாம மேஜர், இது மேஜர். இது இல்லாம சைக்காலஜி, சைக்காலஜில டாப் ஒவ்வொரு யூனிட் வைஸா ஒரு டெஸ்ட், அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு ஜிகே டாபிக் வைஸா டெஸ்ட், தமிழ் எலிஜிபிலிட்டி டாபிக் வைஸா டெஸ்ட், அந்த மாதிரி மொத்தம் வந்து ஒரு பதிமூணாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தஞ்சு கொஸ்டின் அண்ட் ஆன்சர். இதோட சேர்த்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். இது இந்த டெஸ்ட் பேட்சை வந்து இப்போ ஆரம்பிக்கிறோம். இந்த டெஸ்ட் பேட்சுக்கான ஃபீஸ் இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோ கீழேயே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, நீங்க பார்க்கலாம். இந்த டெஸ்ட் பேட்சுக்கு உண்டான sample test question and answer plus அதனுடைய டைம் டேபிள் நீங்க வேணும் அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் அனுப்பலாம். P G Tamil test batch scheduled model question paper அப்படின்னு மெசேஜ் போட்டாவே நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். பார்த்துட்டு நீங்க ஜாயின் பண்ணலாம். இது எல்லாம் ஆன்லைன்ல ரிப்பீட்டடா நீங்க எத்தனை தடவை வேணாலும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். கொஸ்டின்ஸ் பேப்பர் நீங்க ஒரிஜினலா பிஜி இது எப்படி எழுதுறீங்களோ அதே மாதிரி இருக்கும். பிளஸ் அதுலயே உங்க மார்க் எல்லாமே ஆன் the spot பாத்துக்க முடியும். ஒரு கொஸ்டின்ஸ்க்கு எது ரைட் ஆன்சர் ராங் ஆன்சர் அந்த டெஸ்ட்ல நீங்க என்ன மார்க் எடுத்திருக்கின்ற முதற்கொண்டு ஸ்டேட்மெண்ட் வைஸா பாத்துக்க முடியும். அதுக்கப்புறம் அந்த கொஸ்டின் பேப்பரை நீங்க டவுன்லோட்ஸும் பண்ணி வச்சுக்க முடியும். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ்ல இந்த பிஜி தமிழுக்காக ஒரு டெஸ்ட் ஷெடியூல் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கேதர் பண்ணிட்டு நீங்க ஜாயின் பண்ற மாதிரி இருந்தா வெரிஃபை பண்ணிட்டு ஜாயின் பண்ணுங்க. All the best, thank you.
T N P S C TET TET நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.